இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க திருமாவளவன் வீர வணக்கம் தியாகின் இதைவிட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாராலும் எடுக்க முடியாது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சங்கமேஸ்வரர் கோவில்ல ஒரு தீவிரவாதி மனித வெடிகுண்டாக மாறி மாறி என்னன்னு சொல்ற சார் என்ன போட்டிருக்கிறாங்க டார்கெட் யார் முதல் முறையா சொல்றேன் இந்த என்ன பேசியிருந்தா யாரை கொள்வதற்காக வந்தார்கள் இத்தனை காலமாக சொல்லப்படாதவை இந்த மேடையில் நின்று பத்திரிகை அன்பர் மூலமாக நேரடியாக முதலமைச்சருக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறார் அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடி கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணி கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதமடைந்து அந்த கடையை குலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேலே ஏறி இறங்கறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிக்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொலாவி பார்க்கறா அதை தள்ளி பார்க்கறா அது வெடிச்சு அவ இறந்துடுறான் பாரதிய ஜனதா எல்லா தலைவர்கள் தொண்டர்கள் சங்கத்தினுடைய எல்லா நம்முடைய மூத்தவர்கள் எல்லாரும் சொன்னது இது மனித வெடிகுண்டு தாக்குதல் முதலமைச்சர் அவங்க சொன்னது என்னன்னா இது வந்து சிலிண்டர் பிளாஸ்ட் அப்படின்னாரு ஒரு முதலமைச்சர் அவர்கள் எப்படி கொச்சையாக ஒரு மக்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்படும் பொழுது எப்படி பேசுறாங்க தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறது உதாரணம் அதன் பிறகு நடந்தது எதுவுமே நமக்கு தெரியாது அதை உங்களிடம் சொல்ல வேண்டும் என்பதற்காக தான் நான் பேசுறேங்க ஐயா இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபரூக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றாங்க சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த முபின் ஒருத்தன் எட்டு பேர் சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் கொள்கின்றார் உமர் சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்துக்கள் அவங்க விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் ஃபருக் அமீர் என்று அறிவிக்கின்றார் அந்த கூட்டத்தில் உமர் ஃபருக் முடிவு பண்றான் ஏழு பேர் என்னென்ன வேலை செய்யணும் பிப்ரவரி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு

மார்ச் மாசத்துல ஏழ்நூத்தி ஐம்பது கிலோ அம்மோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறான் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாங்க ஒரு சிலிண்டர் வெடிப்பு வந்து நீங்க அரசியல் பண்றீங்க மொபைலுடைய இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபீஸ்

அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்கீங்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்றது அப்படியே கிளிப்புள்ளை மாறு பர்சன் நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்துருக்க மாட்டோம் நாங்க ரெண்டாவது காவல்துறை உடையை போட்டுக்கொண்டு யார் கோயம்புத்தூர் மாநகரத்துல காவல்துறை என்று கொண்டு இருக்குன்டேதோ நீங்க அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி நீங்க பஸ்வம் ஆயிருப்பீங்க இருபத்தி மூன்றாம் தேதி நடந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சி முதல் முறையா சொல்ல வேண்டிய கட்டாயங்க இதை சொல்லித்தான் முதல் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்றான் சிரியால் இருக்கிறான் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி ஏழு நிமிஷம் வீடியோ விரைவில் வெளியே வரும் நீங்க பாப்பேன் வயிறறிந்த முன்னாள் காவல்துறை அதே காட்சியை போட்ட கம்பீரத்தோடு நான் பேசுகின்றேன்

இறந்து போன உடனே வரிசையா வர்றாங்க ஒரு ஒருத்தர கிளம்பி வர்றாங்க அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றாங்க தகப்பா அப்படின்னு தகப்பா அண்ணன் சீமான் அவர்களே பிப்ரவரி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வராரு மைசூர்ல கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது பாஷா அவங்க உங்களுக்கு அப்பா ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்க இடம் கற்றுக்கொள்ள வேண்டும் திருமாவளவன் போடுறாரு என்ன படுறாரு மாட்டுகர் வீரவணக்கம் தியாகின் அண்ணா இதை விட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டுல யாருனாலும் எடுக்க முடியாது உங்க தான் பிஹெச்டி கத்துக்கறேன் ஓட்டு பிச்சை எடுப்பதற்கு அப்படியே கிளம்பி கோயம்புத்தூருக்கு வர்றாங்க நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோடல வண்டியில் ஏற்றுற வரைக்கும் கேமராவை பார்த்து நான் பக்கத்தில் நிக்கட்டுமா இல்லை நாமளும் நடந்து போவோமே அதில் ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கே நின்னா அதுல ஒரு எட்டு ஓட்டு வந்தா மொத்த பன்னெண்டு ஓட்டு நமக்கு வரும் அதனால இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தொண்டை தன்னை கிளிய கத்துக்கிட்டே இருக்கிறோம் கத்துக்கிட்டே இருக்கிறோம் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் நடக்காம இருக்கு எங்கயோ போக வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்குதுங்க ரோட்ல குண்டும் குழி சுத்தமான காத்து கிடையாதுங்க குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லைங்க ஆனா என்ன ஓட்டு பிச்சை எடுக்கிறதுனால தைரியமா இருக்கிறாங்க எப்படியா ஜெயிச்சிடலாம் நமக்கு தான் ஓட்டு பிச்சை போடுவாங்கல்ல அப்படி நாளைக்கு இவங்க சொல்லுவாங்க ஸ்டாலின் ஐயா அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்ல இவனே அந்த வீட்டுக்குள்ள போய் ஒரு பேப்பர் எடுத்து எல்ஜி வச்சுட்டு இல்லைங்களா அதுக்கு ஸ்டாலின் ஐயா ஒரு ப்ரூஃப் கொடுப்போம் ஆனா காவல்துறை நண்பர்களுக்கு அன்பான வேண்டுகோள் நாங்கள் அமைதியை விரும்புபவர்கள் அதுல எந்த கருத்து யாருக்கு வேண்டாம் இத்தனை பேர் இருந்தாலும் இந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தர் கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறோம் மண்டபத்துக்கு போகணுமா போறோம் பதினொன்றரை வரைக்கும் இருக்கணுமா இருக்கிறோம் காவல்துறை அட்டைய சொன்னாங்க மூணு நாள் லீவ் இருக்கு பார்த்து பண்ணீங்க அப்புறம் மூணு நாள் உள்ள போனா திங்கிழமை தான் வர முடியும் சரி மூணு நாள் இருந்தாலும் கூட்டிட்டு போங்க இந்த கைது பண்ற இடத்துல இந்த வெஜ் நான்வெஜ் மாத்தி போற மாதிரி படம் கரெக்டா கொடுங்க ஆனால் அன்பு சொந்தங்களே நாம் விழிக்க வேண்டிய நேரம் இது மாற்றத்திற்கான நேரம்